ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது இந்த மாதிரி நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோவிலோட வரலாறு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம அப்படி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கோவில்னே சொல்லலாம், சுசீந்திரம். இந்த பிளேஸ்ல இருக்கக்கூடிய thanumalayan கோயில் அப்படின்ற பிளேஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன இந்த கோவிலில் ஸ்பெஷல் இருக்கு அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்த கோயில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் எனும் ஊரில் அமைஞ்சிருக்கு thanumalayan கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் மட்டும்தான் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய முப்பெரும் கடவுள்களும் ஒன்றின் மேல் ஒன்றாக அமைந்து இந்த கோயிலை வந்து thanumalayan கோயில்னு அழைக்கிறாங்க. தாணுமலையான்னா என்ன அர்த்தம்ன்றத இந்த எண்டாத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். இதனுடைய தல வரலாறு எப்படி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்திரி முனிவர் அவருடைய இல்லத்தரசியும் கற்புக்கரசியுமான அனுஷியான்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஞானராணியம் அப்படின்றாங்க. ஞானராணியம்னா நம்ம சுசீந்திரத்துடைய பழைய பேர், ஹிஸ்டரியில இருக்கக்கூடிய பழைய பேரு. இப்ப அது பேர் சுசீந்திரம்னு இருக்கு. ஸோ அவங்க வந்து தவம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி அந்த அத்திரி முனிவர் வந்து இமயமலைக்கு வந்து தவம் செய்யறதுக்காக கிளம்பி போறாரு. அவர் போகும்போது அவருடைய பக்தியை டெஸ்ட் பண்றதுக்காக சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூணு பேரும் வந்து என்ன பண்றாங்க, அனுஷியாவின் கற்பை சோதிக்க எண்ணி பிராமணர் வேடம் அணிந்து அவருடைய ஆசிரமத்துக்கு வந்து உணவு தருமாறு கேட்கிறாங்களாம். அதுக்கு அனுஷியாவும் உணவு படைக்க தொடங்குகிறார். அப்ப மூவருமே ஆடை அணிந்த ஒருவரால் உணவு பரிமாறப்படுமாயின் உணவு உண்ண ஆகாதுன்னு சொல்லி மறுக்கிறாங்க. இதை கேட்ட உடனே திடுக்கிட்ட அனுஷா தேவி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. ஸோ அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய கணவர் திருவடி கழுவிய நீரை மூவர் மீதும் தெளித்திருக்கிறாங்க. அப்படி தெளிச்ச உடனே பாத்தீங்கன்னா இந்த மூணு பேருமே, அதாவது யாரு, பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த மூணு பேருமே வந்து ஒரு பச்சிளம் குழந்தையா வந்து மாறிடுறாங்களாம். பின்பு அந்த குழந்தைங்களுக்கு வந்து உணவு ஊட்டி தொட்டிலிட்டு தாலாட்டு பாடி தூங்க செஞ்சிடுறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே தங்கள் கணவன்மார்களை பச்சிளம் குழந்தைகளாக மாற்றப்பட்டதை அறிந்த மூவரும், அதாவது மூவர் தேவியும் இருந்திருக்காங்க இல்லையா, யாரு, பார்வதி தேவி, சரஸ்வதி, லக்ஷ்மி, இவங்க மூணு பேருமே வந்து ஆஹ் அனுஷா தேவி கிட்ட வந்து ரொம்ப வந்து கேண்டி வேண்டி கேட்டுக்கிறாங்க. கடவுளுக்கு வந்து ஒரு பழைய உருவத்தை திரும்ப கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப திரும்பி வந்து அந்த அத்திரி முனிவர் அனுஷியாவோடு சேர்ந்து மும்மூர்த்திகளின் காட்சியும் பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்ச்சியை நினைவூட்டுறதுக்காக தான் சுசீந்திரத்துல கோவில் கட்டப்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இதனோட தல வரலாறு வந்து பாத்தீங்கன்னா, அத்திரி முனிவரும் அனுஷியாவும் உள்ள தல விருட்சமான கொன்றை மரத்தடியில் நின்று வேண்ட மும்மூர்த்திகளும் காட்சியை கொடுத்தனர்னு சொல்றாங்க. இப்போ அந்த thanumalayan அப்படிங்கிறதுக்கே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. இதனால வித்தியாசமா இருக்கே, என்ன பேர், எனக்கும் ஒன்றும் புரியல. பட் ஆனா இப்பதான் எனக்கு புரியுது. சிவன் அப்படின்னா தானுன்னு அர்த்தம், விஷ்ணுனா மால்னு அர்த்தம், திருமால்னு சொல்றாங்களே அது போல மால், பிரம்மா அப்படின்னா அயன் அப்படின்னு அர்த்தம். இப்போ மூணுத்தையும் சேர்த்து பாருங்க, தானு மால் அயன், அதை தான் வந்து thanumalayan அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயர் வர காரணமா இருக்கு. இந்த முப்பெருங்கடலும் சேர்ந்துள்ள இதன் மூர்த்தி thanumalayan என அழைக்கப்படுறதுக்கு காரணமும் இதான்.
இப்ப பெயர் காரணம் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். thanumalayan கோயில் அமைந்துள்ள இடம் வந்து சுசீந்திரம்னு சொன்னாலும் அந்த காலத்துல வந்து அது ராமாயணத்துல வந்து படிச்சிருப்பீங்க, அகலிகைன்னு ஒரு கேரக்டர் இருப்பாங்க, ஒரு ஸ்டோன் மாதிரியே இருப்பாங்க. ராமர் வந்து பாதம் பட்ட உடனே வந்து அவங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும். அப்ப அகலிகை யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகலிகைகள் வந்து அவங்க கிட்ட ஒருத்தவங்க சாவு வாங்கியிருப்பார். யாரு? தேவேந்திரன். தேவேந்திரன் வந்து ஒரு முனிவர் வேஷமிட்டு அங்க போயிட்டு சில விஷயங்கள் பண்ணுவாரு. அதனால வந்து அவருக்கு வந்து சாபம் கொடுத்துருவாங்க. அவருடைய தேகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்கின் டிசீஸ்லாம் வர மாதிரி ஒரு ஒரு வரம் கொடுத்துருவாங்க. வரம் இல்லை, சாபம் கொடுத்துருவாங்க. அந்த சாபத்தை போத்து போ போக்கிக்கிறதுக்காக தேவேந்திரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மும்மூர்த்திகளையும் ஒரே சமயத்துல வழிபட்டு விமோசனம் பெற்ற தலம்னு சொல்றாங்க. சுசி என்றால் தூய்மை என்பது பொருள். இந்திரன் இங்கு தூய்மை பெற்றிருந்தால் சுசீந்திரம் என அழைக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, சுசி கூட்டல் இந்திரன். ஓகே, அதனாலதான் சுசீந்திரன், அது நாலு பக்கத்துல சுசீந்திரம்னு மாறி இருக்க மாட்டுக்கு. ஓகே, இந்த கோயில்ல வந்து அறம்வளர்த்த அம்மன் கருவறை வந்து உள்ளது. இந்த மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஃபேக்டர் இருக்குங்க. கல்நயத்துடன் சிற்பங்கள் கூடிய செண்பகராமன் மண்டபம் இருக்கு. இசை தூண்கள் கொண்ட குலசேகர மண்டபம் இருக்கு. இசை தூண்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஏழு நாலு எட்டு பன்னெண்டு அது போல் நிறைய இருக்கும். நாங்கள் போனோம்னா தட்டி பார்த்தா எனக்கு அவ்வளோ சவுண்டு வரல. ஆனால் வந்து வேகமாக தட்டினா சவுண்டு வரும் போல. இந்த தூண்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றிலையும் வந்து ஒவ்வொரு சவுண்டு வரும். ஸோ அதுதான் வந்து இதனுடைய சிறப்பு. இதுல வேற என்ன சிறப்பம்சங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது அனுமன் சிலை. இந்த அனுமன் சிலை வந்து பார்த்தீங்கன்னா மேலக்கோபுர வாயிலுக்கு நிலத்தில் தொடங்கும்போது அனுமன் சிலை ஒன்று ஒரு பதினெட்டு அடி உயரத்துக்கு வச்சிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல ராமபிரான் கருவறைக்கு எதிரில் இருக்கிற மாதிரி செஞ்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஃபேமஸ். இதனோட வால் வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு மேல இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மும்மூர்த்திகளையும் வழிபடலாம், ஒரே இடத்துல வழிபடலாம். பிளஸ் ஆஞ்சநேயரையும் வழிபடலாம். ராமர் சீதை இருக்காங்க, முருகர் இருக்காங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை ஒன்று இருக்குங்க. அந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா காது வழியா வந்து ஒரு துவாரம் இருக்கும். அது வழியா ஒரு குச்சியோ தூசியோ விட்டீங்கன்னா அது அடுத்த காது வழியா வரும். இது வந்து நிறைய பேர் டெஸ்ட் பண்ணி பார்த்துருப்பாங்க. ஆக்சுவலி நான் பார்த்தோம், ஆனா அதுதானே எனக்கு தெரியாது, இப்பதான் பாக்குறேன். ஸோ இது படிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் தெரிஞ்சது. ஸோ இதெல்லாம் படிச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வரலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவன். அந்த சிவன் வந்து பார்த்தீங்கன்னா பல கெட்டப்ல இருக்கிற மாதிரி இருப்பாரு. பல தலைகள் பல கைகளோட இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இந்த கோபுரத்துல. நீங்க என்ட்ரன்ஸ்ல இருக்கிற கோபுரத்துல பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு ஒன் லேக் சிற்பங்களாவது இருக்கும். சின்ன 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 சிற்பங்களா சில சில கிளை கதைகள் இருக்கக்கூடிய ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும். நாங்க போறப்ப வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு தான் போயிட்டு இருந்தது, அதனால அதெல்லாம் பார்க்க முடியல. இந்த கோபுரத்துல வந்து ஒரே ஒரு சிற்பத்தை உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிவன் இருப்பாரு, எழுபத்தஞ்சு கண்ணு ஐம்பது கை இருக்கிற மாதிரியான ஒரு பிரம்மாண்ட விஸ்வரூப தரிசனத்தை நீங்க பார்க்கலாம். This the one of the sixty forms. அதாவது மகேஸ்வரா மூர்த்தியை வந்து பகவான் சிவாஜி வந்து இதுல ஸ்கெப்டிகல்ஸா வந்து போட்டிருப்பாங்க.
மயில் வச்சிருக்க மாதிரி இருக்கும், முருகர் வச்ச மாதிரி இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு ஃபேஸ் பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுசீந்திரம் டெம்பிள்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு தனிச்சிறப்புனே சொல்லலாம். இதுல இருக்கக்கூடிய எல்லா சிற்பங்களுமே தனிச்சிறப்பு தான். ஆஹ் இன்னும் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னு பாத்தீங்கன்னாக்கா, நவகிரகங்கள்லாம் கோவில் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா கீழே வச்சிருப்பாங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல் தூண்ல நவகிரகங்களையும் வந்து மேல் ஆகாய கூரையில வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மண்டபத்துக்கு நீங்க போனீங்கன்னாக்க மேலதான் நீங்க வந்து பார்க்க முடியும் நவகிரகங்களை. ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸு. பட் ஆக்சுவலி இதை நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் போய் பார்த்தானா எனக்கு இதுதான் எனக்கு தெரியல, இப்போதான் எனக்கு தெரியுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு கோவில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா இது போல இந்த சில விஷயங்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாம வரலாம். இசைத்தூண்களை மிஸ் பண்ண மாட்டீங்க. அங்கே ஒரு தர்ம சிலமா இருக்கும், காது வழியாக அந்த தூசு விட்டு அடுத்த வழியாக எடுக்கிறது, ப்ளஸ் மியூசிக்கல் பில்லர்ஸ். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெப்பக்குளம்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு தெப்பக்குளம் இருக்கும். அது வந்து ரொம்பவே பெருசா இருக்கு. கோவில் எவ்வளவு பெருசு இருக்கோ அதை விட ரொம்ப பெருசா வந்து அந்த குளம் இருக்கு. நீட்டா அழகா சூப்பரா இருக்கு அந்த கோவில். இன்னும் நிறைய ரெனோவேஷன் ஒர்க் புல் உள்ள போயிட்டு இருக்கு. அதனால வந்து சுசீந்திரம் மறக்காம நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மேபி இன்னும் ஒரு ஒன் இயர் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா கூட நல்ல ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விநாயகரை பத்தி சொல்ல வேணும். எல்லா கோவிலும் வந்து விநாயகர் இருப்பாங்க. ஆனா இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் வந்து எக்ஸ்க்ளூசிவ் வந்து ஒரு பெண் வேடத்துல இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இதை வந்து விக்னேஸ்வரி அப்படின்னு சொல்றாங்க, கணேசாயினி அப்படின்ற பேர்லயும் சொல்றாங்க. இது இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் வந்து ஒரு பெண் உருவத்துல இருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பா இருக்கக்கூடியதா ஒண்ணு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஹிடன் ஃபேக்டரா அதுல இருக்கு. இதுதான் அதனுடைய தல வரலாறு, அங்க இருக்கக்கூடிய கோவில், ஆஹ் மூலஸ்தானங்கள் எப்படி இருக்கு, எதனுடைய பெயர் காரணம் எப்படி வந்துச்சு, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நீங்க இந்த கோவிலுக்கு மறக்காம ஃபேமிலியோட விசிட் பண்ணீங்கன்னா நான் ஏதாவது சொல்ல விஷயம் உங்களுக்கு மறந்துருந்தா நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நீங்க நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கீங்க, இந்த கோவில் வந்து தனிச்சிறப்பு இதெல்லாம் இருக்கு, இதனுடைய தேர், இதனுடைய சிறப்பம்சங்கள், இதனுடைய திருவிழா, இதனுடைய ப்ரொசீஜர், இதுல ஏதாவது நான் சொல்ல மறந்தாலும் நீங்க மறக்காம சேர்த்து சொல்லுங்க. ஏன்னா நம்மளோட வியூவர்ஸ்க்கு அது சப்போர்ட்டா இருக்கும். நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்களுக்கு மறக்காம பிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்க. மேலும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.